Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம குழம்புக்குலாம் மசாலா அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி மல்லி, ஜீரகம், கடலைப்பருப்பு, வெந்தயம், அடுத்து காயம், மிளகு, ஓமம், கடுகு, உளுந்தம்பருப்பு, சிறுபருப்பு, மஞ்சள். இப்போ நம்ம சிறுபருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்க போகிறோம். நீங்கள் தனித்தனியாக எல்லாமே வறுத்து எடுக்கணுன்னாலும் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிறுபருப்பும் கடலைப்பருப்பும் ஒன்றா சேர்த்து தான் வறுத்து எடுக்க போகிறேன். துவரம்பருப்பு வேணுங்கிறவங்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சிறுபருப்பு 100 கிராம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு 250 கிராம் எடுத்திருக்கேன். இப்போது கடலைப்பருப்பையும் சிறுபருப்பையும் நல்லா கலர் மாறக்கூடிய அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து திக்னஸாகவும் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். பருப்பு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். துவரம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிறுபருப்பும் துவரம்பருப்பும் சேர்த்து நான் வறுத்தெடுக்கேன். சிறுபருப்பு கொஞ்சம் சீக்கிரமாகவே கலர் மாறிடும். கடலைப்பருப்பு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இன்றைக்கி ரொம்ப பருப்பை வறுத்து எடுக்க போகிறது கிடையாது. லைட்டாக கலர் மாறியும் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ பருப்பு எல்லாம் நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தை தான் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கடையில் கொடுத்து அரைக்க போகிறேன். அதனால் அதே பாத்திரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சேர்த்துட்டேன். வேறு எந்த பாத்திரத்துக்கும் மாற்றலை. உங்களுக்கு நல்லா ஆற வைக்கணும்னா நீங்கள் சொலவுலையோ இல்லை ஒரு பெரிய மூடியிலையோ ஒரு பெரிய தட்டிலையோ போட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் இந்த பாத்திரத்திலே போட்டு இதிலே ஆற வச்சு எடுக்க போகிறேன். வேறு பாத்திரத்துக்கு மாற்றணும் அப்படின்னா சிந்தும். அதனால் நான் இப்படி சேர்த்துட்டேன். இப்போ நான் ஒரு 200 கிராம் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். 100 கிராம் ஓமம். ஓமம் வந்து நம்ம கண்டிப்பாக உணவில் சேர்க்கணும். ஓமம் வந்து ரொம்ப நல்லது. டைஜஸ்டிவ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நமக்கு செரிமானத்துக்கு அதிக அளவு நமக்கு ஓமம் தான் ஹெல்ப் பண்ணும். அதனால் நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த மசாலா ஸ்பைசஸ் கூட நம்ம இன்றைக்கி ஓமம் சேர்த்துருக்கோம், வெந்தயமும் சேர்த்துருக்கோம். நம்ம தனியாக குழம்புக்கு ஓமம்லாம் சேர்த்து அரைக்கிறதுக்கு சில டைம் மறந்துடுவோம். அதனால் இந்த மாதிரி சில டைம் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்காது. அதனால் இந்த மாதிரி சாம்பார் பொடி செய்கிறப்பவே நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லி சாப்பாடு சேர்க்குறதுல இதுவும் கொஞ்சம் நமக்கு சேர்ந்துடும். அதனால் இன்றைக்கி நம்ம இதை நல்லா ஓமமும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வெந்தயமும் ஓமத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஓமம் சீக்கிரத்துமே கலர் மாறிடும். எதுவுமே நமக்கு வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. கலர் மட்டும் மாறினா போதும். இல்லைன்னா நமக்கு வந்து அந்த மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இப்போ ஜீரகம் வந்து ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேன். ஜீரகம் அப்படின்னாலே சீர் ப்ளஸ் அகம், அதாவது அகத்தை சீராக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா அந்த ஜீரகத்துக்கு இருக்குது.
அகம்னா நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்க பகுதி தான் அகம்னு சொல்கிறாங்க. வயிறு பிரச்சனை, செரிமான பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஜீரகம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெய்லி ஜீரக வாட்டர் குடிக்கலாம். ஜீரக தண்ணி சாப்பிட்டதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை எடுத்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். டெய்லி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பைசஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ ஜீரகமும் கலர் நல்லா மாற ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, லைட்டாக கலர் மாறையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஜீரகம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். எல்லா ஸ்பைசஸுமே, அதாவது எல்லா மசாலாவையுமே நம்ம வறுக்கும்போது ஒவ்வொன்றும் அந்தந்த ஸ்மெல் கொடுக்கும். அந்த ஸ்மெல் வரையுமே நீங்கள் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஜீரகம் வறுக்கப்போ நமக்கு அந்த ஜீரக ஸ்மெல் தெரியும். அந்த டயத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த பாத்திரத்தை கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துட்டேன். கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கூடுதல் டைம் கொடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. எல்லாமே வறுக்கப்போ பக்கத்துலேயே நின்று வறுத்துட்டே இருக்கணும். கொஞ்சம் நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னாலும் கீழே பிடிச்சிரும். கீழே பிடிச்சிட்டு அப்படின்னாக்கி அந்த சாம்பார் பொடி ஃபுல்லாகவே மாறிடும். அப்படி ஏதாவது ஒன்று உங்களுக்கு கீழே பிடிச்சிட்டுனா அந்த இதை சேர்க்காம புதுசாக வேறு வாங்கி நீங்கள் சேர்த்துடுங்க. வேஸ்ட் ஆகிடுமே நினைக்காதீங்க. அந்த ஒரு பொருளால் ஃபுல் பொடியுமே வம்பாக போயிடும். அதனால் நீங்கள் சப்போஸ் ஏதாவது ஒன்று தீஞ்சிட்டு அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே விட்டுட்டு வேறு அதே மாதிரி இப்போ ஜீரகம் வறுக்கப்போ ஜீரகம் தீஞ்சிட்டுனா நீங்கள் வேறு ஜீரகம் வாங்கி வறுத்து சேர்த்துக்கோங்க. அந்த ஜீரகத்தை நீங்கள் வந்து வீட்டில் வந்து டெய்லி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரஃப் யூஸ்க்கு அந்த மாதிரி ஜீரகத்தை வச்சுக்கோங்க. இப்போ மல்லி வந்து நான் ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். மல்லி இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மல்லியும் ஜீரகமும் நான் இன்றைக்கி அதிகமாக எடுத்திருக்கோம். மல்லி 1/2 கிலோ, ஜீரகம் ஒரு 300 கிராம் 250 கிராம் இருக்கும். மீதி எல்லாமே ஒரு 100 கிராம் 200 கிராம் எடுத்தால் போதும். மல்லி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து வெந்தய குழம்பு, புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு, காரக்குழம்பு அது எல்லாத்துக்குமே மல்லிப்பொடி தான் அதிகமாக சேர்ப்போம். அதனால் இதை நம்ம மல்லி அதிகமாக சேர்க்கணும். ஒரு 100 கிராம் மிளகு சேர்த்துருக்கேன். மிளகும் காயம், கெட்டி காயம் இருந்தால் கெட்டி காயம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிளகு காயப்பொடி இருந்துச்சுன்னா காயப்பொடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் கெட்டி காயம், அதாவது பால் காயம் அந்த மாதிரி காயம் தான் சேர்த்துருக்கேன். காயத்தை ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. வறுத்தோம் அப்படின்னா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும், உருக ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகும் காயமும் சேர்த்து வறுத்துட்டேன். எல்லாமே உட்காந்து தனித்தனியாக வறுத்தோம்னா ரொம்ப டைம் ஆகும். அதனால் நான் இன்றைக்கி ரெண்டு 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 ரெண்டாக சேர்த்து வறுத்துட்டேன். இப்போது கடுகு, உளுந்தம்பருப்பு, அது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் ஸ்மெல் வாசனைக்காக என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஏலக்காய் சேர்த்துருக்கேன்.
நீங்கள் கிராம்பும் சேர்த்துக்கலாம். ஏலக்காயும் கிராம்பும் சேர்த்தோம்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ நான் ஒரு 100 கிராம் மஞ்சள் சேர்த்துருக்கேன். வத்தல் வந்து நீங்கள் இது கூட சேர்த்து அரைக்கணும்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு 1/2 கிலோ வத்தல் சேர்த்திக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வத்தல் இது கூட சேர்க்கலை. நான் எப்போவுமே மசாலா வந்து வத்தல் தனியாக மசாலா தனியாக தான் சேர்ப்பேன். சில குழம்புக்கு நம்ம வத்தல் பொடி கம்மியாக போடுவோம், சில குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்ப்போம். அதனால் நான் அந்த மாதிரி வத்தலை மட்டும் தனியாக திரித்து வச்சுக்கிடுவேன். இது கூட சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் மொத்த சாம்பார் பொடி கூட வத்தலும் சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு மஞ்சள் வறுத்தெடுத்தாச்சு. இப்போ கடைசியாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கருவேப்பில் வறுத்தெடுக்க போகிறோம். கருவேப்பில் கூட கொஞ்சமாக ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன் நான் இன்றைக்கி. முருங்கைக்கீரையிலே அதிகளவு சத்துக்கள் இருக்குது நமக்கு. அதனால் கருவேப்பிலை முருங்கைக்கீரையும் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், உப்பு வேண்டான்னா சேர்க்க வேண்டாம். இந்த இலைகள் எல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா சாஃப்ட் ஆயிரும். சீக்கிரத்துலேயே அந்த கலர் எல்லாம் மாறிடும். கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வெள்ளைப்பூடு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் போன வீடியோவில் வெள்ளைப்பூடு சேர்த்துருந்தேன். இந்த வீடியோவில் வெள்ளைப்பூண்டு சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தாராளமாக வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. அதுலேயும் அதிகளவு நமக்கு சத்துக்கள் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஆறுனா போதும். ரொம்ப நேரம் ஆற வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வறுத்து எடுத்தது எல்லாமே கொஞ்சம் பதுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கண்டெய்னரை மூடிடுங்க. நான் தனியாக 1 கிலோ வத்தல் எடுத்திருக்கேன். 1 கிலோ வத்தல் நான் வந்து எப்போவுமே சேர்ப்பேன். 1 கிலோ வத்தல் வந்து எப்படியும் 1லேருந்து 2 மாதம் ஆகும், நான் வச்சுக்கலாம். இப்போ 1 கிலோ வத்தலை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நல்லா காய போட்டு எடுத்துகிட்டு ஒரு 2-3 நாள் நல்லா சன்லைட்டில் காய வச்சுக்கோங்க. சூரிய ஒளியில் காய வச்சு எடுத்துகிட்டு அந்த வத்தலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உடையணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் நல்லா வறுத்து எடுக்கணும்னு அவசியம் இருக்காது. அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா வத்தலை காய போட்டு எடுத்துக்கோங்க. காய போட்டு எடுத்து இப்போது நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ மசாலா எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இதை நீங்கள் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் மட்டன் குழம்பு கூட இதில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அடுத்து மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த குழம்புக்கு நீங்கள் தேவைனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வத்தல் பொடி தனியாக, இந்த மாதிரி குழம்பு மசாலா தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு மசாலா ரெசிபி பார்த்தாச்சு. உங்களுக்கு வத்தல் வேணும்னா நீங்கள் ரெண்டையுமே சேர்த்து கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மசாலா ரெசிபி பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.